வழி விட்டு கொடுங்க. நல்லா முருகன் தெரியும். நாம அந்த சாமி கும்பிட்றப்ப அந்த படிக்கட்டில ஏறி மிதிச்சு உள்ள போய் கருவறையில சாமி கும்பிடுறோம். இதெல்லாம் ஒரே கல்ல தயார் பண்ணது. கல்லறைக்கு போய்விட்டவன் ஒரு அநியாயத்தில் மேய்ச்சல் நிலம் கூச்சத்தின் கூற்றுவன்.
Sheikh Abdullah, Thangavel, Raveendran, S. Murugan.
அவர்கள் இப்போது நம்முடைய கழக கொடியை ஏற்றி வைப்பார்.
தமிழகத்துக்கு சலுகை செய்தாருங்க. ஐயா இது போல செய்தவங்க தமிழ்நாட்டில யாருங்க? புரட்சி தலைவிதானுங்க, புரட்சி தலைவர்.
என்று திமுக கடந்த ஆட்சி கடந்த தேர்தலுக்கு முன்பாக எண்ணற்ற பொய்களை எல்லாம், நடக்க முடியாத வாக்குறுதியெல்லாம் கொடுத்து பொய்யான வாக்குறுதிகளை எல்லாம் சொல்லி இன்றைக்கு தேர்தல் ஆட்சி பொறுப்பிற்கு அவர்கள் வந்திருக்கிறார்கள். ஆனால் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு நீங்கள் மலரும் நினைவுகளாக உங்களை நினைவுபடுத்தி பாருங்கள். வருவதற்கு முன்பாக உங்களுக்கு என்னென்ன வாக்குறுதிகளை கொடுத்தார்கள், ஒரு நேரம் அப்படியே மெல்ல அசை போட்டு பாருங்கள். ஆனால் இப்பொழுது மீண்டும் அதை நினைத்து பாருங்கள். அவர்கள் தேர்தலுக்கு முன்பு என்ன சொன்னார்கள், அதையெல்லாம் நடந்திருக்கிறதா என்பதை மட்டும் கொஞ்சம் நினைத்து பாருங்கள். மாறாக நமது ஆட்சி காலத்தில் செய்த சாதனைகளை எல்லாம் இன்றைக்கு ஒன்றன் பின் ஒன்றாக அதை இன்றைக்கு மறைத்து விட்டார்கள். அந்த திட்டங்களை எல்லாம் மூடிவிட்டார்கள். உதாரணத்திற்கு சொல்ல சொன்னால், இன்றைக்கு நாங்கள் ஆட்சி நமது அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் நமது இன்றைக்கு 76வது பிறந்தநாள் விழா கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். நமது புரட்சித் தலைவி அம்மா அவர்கள், புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் செய்யாத சாதனையா ஒவ்வொரு நாளும் இன்றைக்கு அவர் ஆட்சி காலத்தில் நாங்கள்லாம் அமைச்சர்களாக இருந்தது கவனமாக சொல்கிறேன். ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்திருக்கும் எல்லா அமைச்சர்களும் எழுப்பார். இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்மைக்காக என்ன ஒவ்வொரு துறை ஒவ்வொரு அமைச்சருடைய துறைகள் சார்பாக என்ன திட்டங்கள் வைத்திருக்கிறீர்கள், எதை செயல்படுத்தவிருக்கிறீர்கள் என்பதெல்லாம், குறிப்பாக பெண்களுக்கும் மாணவர்கள் குழந்தைகளுக்கும் சிறப்பு திட்டங்கள் என்ன வைத்திருக்கிறீர்கள் என்று அடிக்கடி அமைச்சர்களை கேட்டு, என்ன இன்னும் சொல்லப்போனால் அவர்களுக்கு ஆலோசனை சொல்லி, இந்த மாதிரி நான் பெண்களுடைய நலனுக்காக இந்த திட்டப்படி ஒவ்வொரு திட்டங்களையாக சொல்லி இது செயல்படுத்த வேண்டும் என்று சொல்வார். அவர்கள் நினைவெல்லாம் 24 மணி நேரம் எப்பொழுதும் தூங்குகிற நேரம் தவிர மற்ற நேரம் எல்லாம் என்னை உருவாக்கிய என்னை இந்த தமிழக மக்கள் அவர்களுடைய நலனுக்காக ஏதாவது நான் செய்தாக வேண்டும் என்று அன்றாடம் சிந்தித்து சிந்தித்து அற்புதமான திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்தார். உதாரணத்துக்கு சொல்ல சொன்னால், இன்னைக்கு அம்மா அவர்களுடைய தாலிக்கு தங்கம், இல்லை தாலி திருமண உதவி சாதாரண ஏழை எளிய மக்கள் தாய்மாரெல்லாம் இருக்காங்க. ஒரு எவ்வளவு பெரிய சிறப்பான திட்டம் நினைச்சு பாருங்க. இதெல்லாம் மூடலாமா, இந்த திட்டத்தை நிறுத்தலாமா? அந்த திட்டத்தை எப்படித்தான் இந்த ஆட்சியாளர்களுக்கு அந்த மனம் வருகிறதோ எனக்கு தெரியவில்லை. அந்த அளவிற்கு ஒரு பெண்களுடைய நலனுக்காக உருவாக்கப்பட்ட அற்புதமான திட்டத்தை இன்றைக்கு அதை நிறுத்திவிட்டார். அதோடு இல்லாமல் மாணவர்கள் இது லேப்டாப் எப்படி படிக்கிற மாணவர்கள் அறிவு ஜீவிகளாக இன்றைக்கு மாற்றம் தமிழ்நாடு சிறந்த மாணவர்களாக வர வேண்டும் என்பதற்காக அவர் ஒரு சிந்தனையில் வைத்த அற்புதமான திட்டம், அந்த திட்டத்தையும் முடித்தாங்க. அதை கேட்டால் நாங்கள் அதுக்கு பிறகு புது புது திட்டம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டா ஏதோ ஒரு பெண் புதுமை பெண்கள் திட்டம் கொண்டு வந்திருக்கிறோம் சொல்லுவார். நான் சொல்லுகிறேன், ஒரு ஆட்சி இருக்கும்போது பல்வேறு நலத்திட்டங்களை செய்வார்கள். அந்த ஆட்சி மாற்றம் வந்ததற்கு பின்பு புதிய ஆட்சி எந்த கட்சி வந்தாலும் சில திட்டங்களை செயல்படுத்தத்தான் செய்வார்கள் இளைஞர்கள். திட்டங்கள். ஆனால் அதற்காக ஏற்கனவே இருந்த திட்டங்களை நிறுத்திவிட்டு புது திட்டங்களை கொண்டு வருவது மகா மோசடியான மோசமான வேலை. ஏற்கனவே நீங்கள் புது திட்டம் கொண்டு வருவதை நாங்கள் எதிர்க்கவில்லை. புதுமை பெண் திட்டம் கொண்டு வாருங்கள், இன்னும் கூட அது இன்னொரு பேர் வைத்துக் கொண்டு வேறு திட்டம் கூட கொண்டு வாருங்கள், அதை நாங்கள் எதிர்க்கவில்லை. ஏற்கனவே நடந்து கொண்டிருந்த சரித்திர திட்டங்களை எல்லாம் நிறுத்துவது ஏன் என்றுதான் நாங்கள் கேட்கிறோம். சட்டமன்றத்திலே இதை பல்வேறு சட்டங்களிலே விவாதங்களிலே சொன்னாலும் அவர்கள் செவிமடுப்பதே இல்லை. செவிமடுத்த இந்த சட்டமன்றம் என்ன மக்களுடைய பிரச்சனைகளையா பேச வர்றாங்க. இங்கே ஒரு சபாநாயகர் இருக்காரு, ஒரு அடியார் பேர் இங்கே ஒரு சபாநாயகர் இருக்கார் ஆசிரமத்தில் உட்காந்துக்கிட்டு எனக்கு அந்த அளவுக்கு சபையை நடத்துவதற்கு ஒரு அராஜகவாதியாக, ஒருத்தர் ஒரு சர்வாதிகாரியாக சபையை நடத்தி ஜனநாயகத்தை இன்றைக்கு பால் குடித்துக் கொண்டிருக்கிறார். சபாநாயகர்கள் சபையை நடத்த விடாமல் பால் தங்கி ஜனநாயகத்தை குழிதோண்டி புதைத்துக் கொண்டிருக்கிறார். சொன்னால் இந்த அரசு ஒட்டுமொத்தமாக இந்த அரசு அதிமுக கொண்டு வந்த நலத்திட்ட அருமையான திட்டங்களை எல்லாம் இன்றைக்கு மூடி மறைத்து விட்டார்கள், என்று நிறுத்திவிட்டார்கள். அதே போல இந்த குடிமராமத்து பணி அற்புதமான பணி. அந்த குடிமராமத்து பணி என்னன்னா இன்றைக்கு அதன் மூலமாக தூர்வாரி விவசாயிகள் இன்றைக்கு தமிழ்நாட்டில் வந்து விவசாயிகள் வாழ்வு வளம் பெற அண்ணா நமது எடப்பாடியார் கொண்டு வந்த திட்டங்களை நிறுத்திவிட்டார். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கொண்டு வந்த திட்டங்கள், புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் கொண்டு வந்த திட்டங்கள் அத்தனையும் நிறுத்திவிட்டு மகளிருக்கு ஸ்கூட்டி இலவச, உழைக்கும் மகளிருக்கு இலவச இது மானிய விலையில் ஸ்கூட்டி வழங்குகின்ற திட்டம், அதெல்லாம் நான் பெண்களுக்கான திட்டம், அதையும் நிறுத்திவிட்டார்கள். இப்படி எண்ணற்ற திட்டங்கள் இந்த லேப்டாப் உட்பட அத்தனை திட்டங்களையும் இன்றைக்கு இந்த ஆட்சி நிறுத்தியதுதான் மிச்சம். ஆனால் அதே போல இந்த மக்களுக்கு பலனுடைய திட்டங்களை எல்லாம், அருமையான திட்டங்களை எல்லாம் நிறுத்திவிட்டார்கள். நிறுத்திவிட்டு அது மட்டுமல்ல, இதுதான் இந்த ஆட்சிக்கு வந்து இவர்கள் செய்த சாதனை. அது மட்டுமல்ல, எண்ணற்ற திட்டங்களை எல்லாம் நிறுத்திவிட்டு ஏதாவது இன்றைக்கு ஒரு புது சப்பனியாக இருந்த இந்த புது தேர்தலை இன்றைக்கு எதுக்கெடுத்தாலும் கலைஞரின் பேர், கலைஞர் பேர், கலைஞரின் பேரை வச்சுக்கிட்டு பெயர் வைக்க, அதுக்காக இன்னைக்கு போற போக்க பார்த்தா எதுக்கெடுத்தாலும் நூற்றுக்கணக்கான இப்ப எண்ணி பார்த்தேன்னால என்ன முடியல வச்சுட்டு எத்தனை திட்டங்களுக்கு தான் கலைஞர் பேர், கலைஞர் பேர் இருக்கு. எதுக்கெடுத்தாலும் கலைஞர் திட்டம். ஒருவேளை இப்ப நான் பார்க்க நினைக்கிறேன், இதே போற போக்க பார்த்தா தமிழ்நாடு என்ற பெயரையே மாற்றிட்டு இது கலைஞர் நாடுன்னு சொல்லி பேரை மாற்றினாலும் மாற்றுவாங்க. அது ஒண்ணுதான் பாக்கி. தமிழ்நாட்டு மாநிலத்திற்கு தமிழ் கலைஞர்.